ஒன்றாக இணைகின்ற இந்த கூட்டத்தில் வருங்காலம் தமிழகம் இவர்கள் கையில்தான் என்பதை உறுதி செய்வதற்காக யாரும் இவர்களின் மிகப்பெரிய சக்தியை குலைத்துவிடக் கூடாது என்பதற்காக இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். என் காலையில் ஒரு நிகழ்ச்சியில் ஏறக்குறைய பத்து மணிக்கு நான் சென்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் யார் என்றால் ஐயா வி ஜி சந்தோஷம் அவர்கள். நான் சொன்னேன், இத்தனை வயதில் நீங்கள் உழைக்கும் பொழுது இந்த வயதில் நாங்கள் உழைப்பதற்கு தயக்கமானவர்கள் அல்ல, அதனால் உழைப்போம் என்று சொன்னேன். கேட்டார், வந்து எப்ப வந்த அப்படின்னு கேட்டார். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ஆனந்தராஜ் அவர்களுக்கும், தம்பி ஹரிநாடார் அவர்களுக்கும், அண்ணன் சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கும், பெரியவர் வி ஜி சந்தோஷம் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய பச்சையப்பன் அவர்களுக்கும், திரு சின்னமணி நாடார் அவர்களுக்கும், திரு முத்துசாமி நாடார் அவர்களுக்கும், பத்மநாபன் நாடார் அவர்களுக்கும், சிவாஜிராஜன் அவர்களுக்கும், கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், சந்திரன் ஜெயபால் அண்ணன் சந்திரன் ஜெயபால் சமீபத்தில் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்தினார்கள். அதில் வியாபாரிகளுக்கு என்னென்ன வகையில் அரசாங்கம் ஒரு அரசாங்கம் போட்ட தீர்மானத்தை விட அதிகமான தீர்மானத்தை போட்டு கொடுத்தார். இது எதை காட்டுகிறது என்றால் அரசாங்கம் நம் கையில் இருந்தால் தீர்மானங்கள் நல்ல தீர்மானங்களாக வரும் என்பதை இங்கே காண்பிக்கிறது. திரு பொன் விஸ்வநாதன் அவர்களுக்கும், திரு லூர்து நாடார் அவர்களுக்கும், திரு சீனி நாடார் அவர்களுக்கும், இங்கே இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கும் ஜாகுவார் தங்கம் அண்ணன், உடல் நலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவர் எல்லோருக்கும் பாடம் எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் உடல் பலம் இருந்தால்தான் நாட்டின் பலத்தோடு நாம் எதிரிகளை தூள் தூளாக்க முடியும். அதனால் அவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி மரியாதைக்குரிய விடலி தங்கசாமி அவர்களுக்கும், சிம்லா முத்துச்சோழன் அவர்களுக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற முத்து ரமேஷ் நாடார், மிகப்பெரிய பலமான ஒரு தளபதி என்றே சொல்லலாம் இந்த இயக்கத்திற்கும் நமது சமுதாயத்திற்கும். ஆக இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற ரவி நாடார், வீரகுமார், சிவராஜ், ராஜா, பாஸ்கர், ரமேஷ், பொன்ராஜ், ஆனந்தகுமார் அவர்களுக்கும், என்னோடு இங்கே நான் எப்படி தென்சென்னையில் போட்டி போட்டோனோ அதே மாதிரி வடசென்னையில் போட்டி போட்ட அண்ணன் பால் கனகராஜ் அவர்களுக்கும், வரவேற்பு நல்கிய துரைக்குமாரன் அவர்களுக்கும், பேராசிரியர் பொன்னி பெருமாள் அவர்களுக்கும், தேன்ராஜன் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் மிக அழகாக பேசி அமர்ந்திருக்கின்ற சகோதரி திலகபாமா அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்ற தம்பி முருகானந்தம் அவர்களுக்கும், எஸ் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், மற்றும் இங்கே அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக எல்லோரின் பெயரை சொல்லத்தான் ஆசை. ஆனால் நீங்கள் அனைவருமே என் நெஞ்ச தாமரையில் வீற்றிருக்கிறீர்கள் என்று சொல்லி அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு விதமா பேசலாம். திருகமாமா முதல்ல ஒரு ஒரே ஒற்றுமை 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 என்று பேசிக் கொண்டிருந்தார்கள், நல்லதுதான். ஆனா நான் உங்களிடம் வைக்கின்ற கோரிக்கை இரண்டு கோரிக்கை. உழைப்பால் உயர்ந்த சமூகம் இந்த சமூகம். இந்த உழைப்பை நாம் முழுவதுமாக எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது. நான் பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் பொழுது என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள். காமராஜரின் தொண்டரின் மகளாக இருந்து கொண்டு எப்படி பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தீர்கள் என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், காமராஜரின் தொண்டரின் மகளாக இருந்ததனால் தான் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தேன் என்று சொன்னேன். எனக்குள்ள தகுதி என்னன்னா, ஏழாவது எட்டாவது படிக்கும் போது எங்க அப்பா கூட காருக்கு போவேன், கார்ல போவேன். ஒரு ஃபியட் கார் வச்சிருந்தாங்க, முன் சீட்ல உட்கார்ந்து போவேன். பெருந்தலைவர் காமராஜர் வீடு வரும், எட்டு திருமலை பிள்ளை ரோடு. மகளே ஒரு அஞ்சு நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு மகளே தான் கூப்பிடுவாங்க. மகளே அஞ்சு நிமிஷத்துல வரேன்னு உள்ள போவாங்க. அஞ்சு நிமிஷம் செல்ல அஞ்சு மணி நேரம் கூட ஆயிருக்குது. ஆக அந்த பெருந்தலைவன் வீட்டிற்கு எதிரில் வெளியே சின்ன பெண்ணாக காத்து கிடந்த அந்த தகுதியை என்னை அரசியல்வாதி ஆக்கி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஆக ஒரு தூய்மையான தொண்டரின், தூய்மையான தலைவரின் தொண்டரின் மகளாகத்தான் நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நான் முதல் முதலில் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்துவிட்டு மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்களை சென்று பார்க்கிறேன். வாஜ்பாய் அவர்களை சென்று பார்க்கும்போது அவர் சொன்னேன், உங்கள் முகத்தில் நான் காமராஜர் அவர்களை பார்க்கிறேன் என்று சொன்னேன். ஏன் என்று கேட்டார். நதிகளை இணைக்க வேண்டும் என்று அவரும் நினைத்தார். இந்த நாட்டில் உள்ள எல்லோரும் படிக்க வேண்டும் என்று நினைத்தார். அதனால் அவரின் முகத்தில் அவர் விளையாட்டுக்கு என்று சொன்னாரு. விளையாட்டுக்கு என்று சொல்றேன், நமக்கு சம்பந்தம் இல்லை. தமிழ்நாட்டுல யாருமே என்னோட முகத்தை பார்க்கவே மாட்டீங்களா? சமீபத்துல திருநாவுக்கரசர் வந்தாரு, அவரு சொன்னாரு, எம்ஜிஆரை என் முகத்தில் பார்க்கிறேன் என்று சொன்னார். நீங்க காமராஜரை என் முகத்தில் பார்க்கிறேன் என்று சொன்னேன், என்னோட ஒரிஜினல் முகத்தை யாருமே பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டார். ஆக காமராஜரை ஒரு முன்னுதாரணமாக வைத்துக் கொண்டு தான் நாமெல்லாம், எங்களை போன்றவர்கள் எல்லாம் கொள்கை மாறுபாடு இருந்தாலும் அரசியலில் இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் தெலுங்கானா ஆளுநராக இருந்தபோது அங்கே நமது சமூகத்தை கவுடுகள் என்று சொல்வார்கள். பனிரெண்டு சதவீதம் அவர்கள் இருக்கிறார்கள். அங்கே ஆட்சிக்கு வந்தவுடனேயே இரண்டு பேர் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டார்கள். ஏனென்றால் இவர்களை சார்ந்த அந்த சமூகம் இருந்து கொண்டிருந்தது. ஆக அரசியலில் நாம் அதிகாரம் பெறாமல் எந்தவித முன்னேற்றத்தையும் பெரிதாக பெற்றுவிட முடியாது. ஆனால் அரசியல் அதிகாரத்தை பெற முடிகிறதா? ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். நான் தூத்துக்குடியில நின்னேன்.
தூத்துக்குடியில் ஏன் என்ன சொன்னார்கள், இங்கே நின்று நீங்கள் ஓட்டு வாங்க முடியுமா என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், பணக்காட்டு நரி இது எந்த சலசலப்பிற்கும் அஞ்சாது, அதனால் நான் இங்கே வந்து நிற்கிறேன் என்று சொன்னேன். வெற்றி பெற முடிந்ததா? இல்லை. பெரும்பான்மையான யார் இருக்கிறார்கள்? நாம் தான் இருக்கிறோம். சரி, ஆளுநராக இருந்த இரண்டு மாநிலத்திற்கு சொகுசான வாழ்க்கை, முன்னூறு காவலாளர்கள், முன்னூறு பணியாளர்கள். இன்னும் ஓராண்டு காலம் இருந்திருக்கலாம், நினைத்தால் இன்னும் ஐந்தாண்டு காலம் இருந்திருக்கலாம். ஏன் அது வேண்டாம் என்று சொல்லி வந்தேன் என்றால், அது ஒரு வசதியான வாழ்க்கை, ஆனால் நேரடியாக மக்களுக்கு பணிபுரிய முடியாது என்று அவ்வளவு பெரிய வசதியான வாழ்க்கையை தூக்கி வீசிவிட்டு தென் சென்னையில் போட்டி போட்டேன். தென் சென்னையில் எத்தனை நம் சங்கங்கள் இருக்கிறது? போட்டி போட்டத்தில் நம் சமுதாயத்தை சார்ந்தவர் எத்தனை பேர்? நான் மட்டும்தான். ஆக தென் சென்னையில் நமது பலம் இருந்திருக்கின்ற காலகட்டத்தை பார்த்தால் வெற்றி பெற்று இன்று மத்திய அமைச்சராக உங்கள் முன்னால் நின்றிருக்க வேண்டியவர் ஏன் முடியவில்லை? ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒன்று. நாம் கூடுவோம், கொண்டாடுவோம், கலைவோம் என்பது இது வாழ்க்கை அல்ல, இந்த காலத்திற்கு தேவையும் அல்ல. வருங்காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நினைக்கவில்லை என்றால் யாரும் அமர முடியாது என்ற சூழ்நிலையை என்று உருவாக்குகிறோமோ அன்றுதான் நாம் பலம் பொருந்தியவர்களாக மாறும். நம்மை சார்ந்தவர்கள் பாராளுமன்றத்தில், நாடாளுமன்றத்தில், மந்திரி சபையில் யாரெல்லாம் அமர்கிறார்களோ அத்தகைய முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆக ஏதோ பேசுகிறோம், கலைகிறோம், கூட்டம் போடுகிறோம் என்பதற்கு வாய்ப்பில்லை. நாம் வெற்றி பெற வேண்டும். ஏனென்றால் நம் சமுதாயத்தை சார்ந்தவர் ஒருவர் வெற்றி பெற்றால் அது அவருக்கானதல்ல, இந்த சமூகத்திற்கானது, சமுதாயத்திற்கானது. அதனால் தான் நான் அடிக்கடி சொல்வதுண்டு. இங்கே திலகபாமா சொல்லும்போது ஒன்றை சொன்னார்கள், டிசம்பர் மாதத்தில் மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி காண்பிக்க வேண்டும் என்று. எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கிறது. நாம் கூட்டம் கூடுவோம், மாநாடு நடத்துவோம். ஆனால் நான் தெலுங்கானா ஆளுநராக இருக்கும் பொழுது இண்டஸ்ட்ரியல் கான்பரன்ஸ் நடத்துவாங்க, தொழில் முனைவோர் மாநாடு. தமிழகத்திலேயே தொழிலில் வணிகத்தில் அதிக பலம் பெற்றவர்கள் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அதனால் நான் உங்களிடம் கேட்டுக் கொள்கிறேன், ஹைடெக், உயர்தரமான ஹை டெக்னாலஜியோடு ஒரு தொழில் முனைவோர் மாநாட்டை இளைஞர்களோடு நீங்கள் நடத்தி காண்பிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எதை நடத்தினாலும் பலத்தை காண்பிக்க வேண்டும். நாம் அனைத்து தொழில்களிலும் இருக்கிறோம். தொலைக்காட்சியில், பத்திரிகை துறையில், பொருட்கள் உற்பத்தியில், வியாபாரத்தில் எல்லாவற்றிலும் இருக்கிறோம்.
அது தொழில் முனைவோர் மாநாடு உலக தரம் வாய்ந்தது. உலகத்தில் உள்ள நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் அங்கே வர வேண்டும். நம் பலத்தை காண்பிக்க வேண்டும். ஏனென்றால் இங்கே இதற்கு முன்னால் பேசிய அண்ணன் சொன்னார்கள், இன்சூரன்ஸ் பத்தி சொன்னாங்க. இன்சூரன்ஸ்க்கு இருக்கு அஞ்சு லட்சம் ரூபாய். எல்லாவற்றிற்கும் மேலாக மரியாதைக்குரிய மோடி அவர்கள் சமீபத்தில் வணிகர்களுக்கு என்று ஓய்வு காப்பீடை அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். அறுபது வயதிற்கு மேற்பட்ட வணிகர்களுக்கு மாதம் ரூபாய் அளிக்கும் அளவிற்கு ஒரு திட்டத்தை இப்பொழுது அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். தயவு செய்து அந்த திட்டத்தை தெரிந்து கொண்டு அதில் பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பல நேரங்களில் நம் திட்டங்களை பற்றி நமக்கு தெரிவதில்லை. கொரோனா காலத்தில் சாலையோர பணியாளர்களுக்கு, வியாபாரிகளுக்கு கொடுத்த மிகப்பெரிய திட்டம் உலக அளவில் பாராட்டப்பட்ட திட்டம் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் நாம் நமது பலத்தை காண்பிக்க வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் நமது எல்லா இடங்களிலும் நாம் பரவலாக இருக்கிறோம். ஆனால் சில இடங்களில் மிகவும் அழுத்தமாகவும் அதிகமாகவும் இருக்கிறோம். ஆக பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், நாம் வர வேண்டும். இல்லை என்றால் நாம் யாரை ஆதரிக்கிறோமோ அவர்கள் தான் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையை நீங்கள் தமிழகத்தில் ஏற்படுத்தி தர வேண்டும். அதற்காக, ஏனென்றால் சும்மா பேசினோம் வந்தோம் என்பதில்லை. ஒவ்வொரு பேச்சிலும் ஒரு பலன் இருக்க வேண்டும், ஒவ்வொரு பேச்சிலும் ஒரு பவர் இருக்க வேண்டும், ஒவ்வொரு பேச்சிலும் ஒரு ஆட்சி அமைக்கின்ற ஒரு உந்துதல் இருக்க வேண்டும் என்று கேட்டு நல்ல நிகழ்ச்சி. இன்னும் பல தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். நாளைய தினம் மரியாதைக்குரிய பவன் கல்யாண் அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கட்சி சார்ந்த நிகழ்ச்சி அல்ல, ஒரே நேரத்தில் தேர்தல் வைத்தால் இந்த நாடு எவ்வளவு நல்லது என்பதை மக்களுக்கு சொல்வதற்கு எல்லாவற்றிற்கும் மேலாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மேற்கொண்டார். ஒரு வருடம் கழித்து தொலைக்காட்சியில் பேசினார்கள். பேசும்போது ஒன்றை சொன்னார்கள், இப்பொழுது ஒரு தலைவர் உயிரோடு இருந்தால் என்னை பாராட்டி இருப்பார் என்று குஜராத்தை சார்ந்த தலைவரை சொல்லவில்லை. நேர்மையாளரான பெருந்தலைவர் காமராஜர் உயிரோடு இருந்திருந்தால் என்னை பாராட்டி இருப்பார் என்று சொன்னார். அவர் வளர்ச்சிக்கு காமராஜர் அவர்கள், பயிற்சிக்கு காமராஜர் அவர்கள், கொள்கை இல்லாத கொள்கைக்கு, ஊழல் இல்லாத கொள்கைக்கு காமராஜர் அவர்கள். ஆக அந்த காமராஜரை வணங்கி இன்னும் பல காமராஜர்கள் உருவாக வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு தருணம். ஆனால் உங்களோடு அதிக நேரம் பயணிக்க முடியவில்லை. ஏனென்றால் நான் அந்த ஆறரை மணிக்கு விமான நிலையத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி, ஆனாலும் சொல்கிறேன், இந்த சமுதாயத்தின் இணைப்பிற்காக, இந்த சமுதாயத்தின் பலத்திற்காக எப்பொழுதெல்லாம் நீங்கள் அழைக்கிறீர்களோ அப்பொழுது உங்களுக்காக உங்கள் சகோதரி வருவேன் என்ற உத்தரவாதத்தை கொடுக்கிறேன். அதனால்தான் சொல்கிறேன், ஆளுநராக இருந்தது எனது பெரிதல்ல, அக்காவாக இருப்பதே எனக்கு விருப்பம் என்று சொல்லி இன்னொன்று, எல்லாரிடம் என்னிடம் கேட்பார்கள், எப்படி ஆளுநர் போன்ற மிகப்பெரிய வலிமை வாய்ந்த ஒரு பதவியை தூக்கி எறிய முடிந்தது உங்களால் என்றால், முதலமைச்சர் பதவி வேண்டாம் என்று சொன்ன காமராஜரின் வழிவந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாங்கள். எங்களை தவிர வேறு யாருக்கும் இந்த துணிச்சல் வராது என்று சொன்னேன். ஆனால் அப்படி வந்தாலும் இன்னும் நாம் எல்லாம் பெரிதாக வர வேண்டும், ஆட்சியில் நாம் அமர வேண்டும், அதற்கு நாம் எல்லாம் உழைக்க வேண்டும், ஒன்று சேர்ந்து நாம் எல்லாம் பயணிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களிடம் விடை தருகிறேன். நன்றி, வணக்கம்.